Hi friends, welcome to ARK Vasanthi Creators Ananthalakshmi பேசுகிறேன். இன்றைக்கி நான் வந்து ஈவினிங் டின்னர் தான் பார்க்க போகிறோம். டின்னர் வந்து மசால் தோசை பார்க்கலான்ட்டு இருக்கோம். அதுக்கு முதல்ல மசால் பண்ணணும், அதை பார்க்கலாம்.
Defending well by the captain, Sam Curran, giving the bowling at the right time, and is
2 spoon எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன்.
And he's got a bit under the radar. In amongst all the chaos, he's actually bowled a very good spell. Picked up wicket, only given away 9 in his first 2.
கடுகு போட்டுக்கலாம்.
You got to compliment Saffron as well as captains, stand-in captain today, Lockie Ferguson, is taking a bit of a rest. But he's done well. He's been in good form with the bat, and he's rotated his bowlers, had the fielders in the right places, and that's really a happy dugout. 54 from 15. They're on their way.
கடுகு வெடிக்கட்டும்.
4 out of 4 wins here today in Viking.
இதை நான் மசால் பண்ணி வச்சுன்னு தோசை வார்த்து அதை மசாலா வச்சு நான் வந்து இதுக்கு ஆல்ரெடி வந்து இது பண்ணியிருக்கேன், பருப்பில்லா சாம்பார் பண்ணின்னு இருக்கேன். நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம் பருப்பில்லா சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு. பருப்பில்லா சாம்பார் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். தேங்காய் சட்னியும் பண்ணிக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம் தான். நான் பருப்பில்லா சாம்பார் பண்ணி வச்சுருக்கேன்.
And got that this has been an absolutely terrific performance from the Archer. It's a handicap.
That's win by 10. It's been very, very comprehensive. They won the toss.
வெங்காயம் நறுக்கி வச்சுட்டுருக்கேன். ஒரு 15 சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுட்டுருக்கேன். 15லேருந்து 20 இருக்கும்.
For the 109
ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுட்டுருக்கேன், ரொம்ப காரம் வேண்டான்னு. கருவேப்பிலை ஒரே ஒரு ஆர்க்கு வச்சுட்டுருக்கேன். இஞ்சி இவ்வளோ நீளம் நறுக்கி அலம்பி நறுக்கி வச்சுட்டுருக்கேன்.
And that means
ஏன்னா அந்த உருளைக்கிழங்கு கேஸ் அப்படின்னு வாயு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இஞ்சி தான் போட்டுருக்கேன். பெருங்காயம் போடுறோம். வெங்காயம் போட்டால் பெருங்காயம் போட்டால் அந்த வெங்காயோட ஸ்மெல்லிங்கே நமக்கு இருக்காது. அதனால வந்து நான் பெருங்காயம் போட மாட்டேன். வெங்காயம் போட்டால் மேக்ஸிமம் பெருங்காயமே போட மாட்டேன். ஒரு 5 உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சு மசிச்சு வச்சுட்டு இருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். உப்பு போட்டுக்கலாம். மசாலா தேவையான உப்பு போட்டுடலாம். நான் சால்ட்டு தான் போடுறேன். கல் உப்பு போட்டோம்னா அங்கங்கே கறிக்குன்ட்டு சால்ட்டு தான் போட்டிருக்கேன்.
உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன், ரொம்ப வேண்டாம், 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா வந்து அது ரெண்டும் கலக்கணும், வெங்காயமும் உருளைக்கிழங்கும். அதில் கொஞ்சம் தண்ணி விட்டாட்டு தான் பாருங்க இது சேர்ந்துட்ட மாதிரி இருக்கு. இல்லாட்டி உருளைக்கிழங்கு தனியாக வெங்காயம் தனியாக தெரிஞ்சதே இல்லையோ. இப்போ பாருங்கள், லைட்டாக ஒரு சும்மா ஒரு 2 ஸ்பூனு தண்ணி விட்டுட்டேன்.
2500க்கும் மேற்பட்ட பணியாளர்கள்
அப்படியே 2 நிமிஷம் விட்டுடலாம். பாருங்க, மசாலா எடுத்து தோசை வாத்தி வச்சு காட்டுறேன். பாருங்க, மசாலா தோசை பண்ணலாம். கல் நல்லா காஞ்சிருக்கு.
இன்று இரவு 10:30க்கு அருள்நிதி ஐஸ்வர்யா ராஜேஷ் நடித்த ஆறாவது சினம் மிட்நைட் ஷோ உங்கள் கேடிவியில் காண தவறாதீர்கள்.
மணமகளே மணமகளே மாலை சூடவா, மருமகளே மகளாகும் சொந்தமல்லவா. மணமகளே மணமகளே மாலை சூடவா, மருமகளே மகளாகும் சொந்தமல்லவா. அக்ஷரை பூக்கள் தூவ கெட்டி மேள ஓசைகள் மணமகள் நெஞ்சுக்குள்ளே.
மணமகளே வா திங்கள் முதல் சனிக்கிழமை வரை பகல் 12:30க்கு உங்கள் சன் டிவியில்.
இது ஒரு பக்கம்தான் வேகணும், மூடி வச்சு வேக வைக்கலாம்.
உங்க அப்பாவோட மானம் மரியாதை எல்லாமே இந்த கல்யாணத்துலதான் இருக்கு. பொண்ணு சரியில்லைன்னா கல்யாணம் தான் நினைச்சு கவலைப்படாம இந்த கல்யாணத்தை சரியா சொல்லுப்பா.
சும்மா ஆயிரம் சொல்லி நியாயம் பேசுறேன். முடியுமா ஒண்ணே ஒண்ணு நான் பதில் சொல்லு. அவருக்கு தாலி கட்ட முடியுமா முடியாது?
இதோ பாருங்க,
என் கண்ணு அடிக்கிறியா? ஐயோ இல்லை, நம்ம முன்னாடி முடிச்சா ஒரு மரியாதை இல்லை. பரவாயில்ல, இந்த விஷயத்துல நான் ஒரு தோத்து குடி. தண்ணி ஊத்துறதா வேண்டாமா? ஐயோ வேணாம். இல்லைங்க வேணாம். அதான் மரியாதை.
மூடி வைக்கலாம். ஒரே பக்கம்தான் வேகணும்.
பார்த்து போகுது அந்த குட்டி எப்படி எப்படின்னா அத்தை அடிச்சதுக்கு எப்படி புரியலீங்கண்ணா. உனக்கு ஒண்ணும் புரியாதா? எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கட்டையோட இருக்கணும். அதுக்கு எப்படி? எனக்கு தெரியலீங்க. வேணா காத்தமுத்து கேட்டு சொல்றேன். காத்தமுத்து யாரு? அவ புருஷன் ஒருத்தன் வெட்டி போட்டு ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அடுத்த வாரம் வராது.
இதோ பாருங்க, பார்த்தீங்களா, நல்லா வெந்துருத்து பாருங்க.
கும்மி அத்திரன். ஐயோ,
பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ.
ஒப்படா.
நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். மசால் தோசை பாருங்கோ. நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ஆல்ரெடி பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். பண்ணி வச்சுட்டு நம்ம இதை மசால் தோசையை போட வேண்டியதுதான்.
அப்புறம் என்னமோ கேட்டியே, அந்த பொண்ணுகிட்ட என்னமோ கேட்டீங்களா?
ரொம்ப கின்னுன்றதுனா இது இழுக்க வராது. அதான் கொஞ்சம் தண்ணி விட்டுண்டு
அப்ப எனக்கு இன்னொரு பேர் போடு. உனக்கு ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு, பேசாம போய் ரெஸ்ட் எடு. ஏ போட.
ஏய், போடுறா. ஏண்டா, நீ குடினா நான் குடிக்கணும், நீ நிறுத்தினா நான் நிறுத்தணுமா? ஊத்துடா. நீ மரியாதை இல்லாம பேசுற. ஏய், உனக்கு என்னடா மரியாதை? ஆ? இந்த வயசுல மஜாவை பத்தி பேசுற, மரியாதை மரியாதை. ஏய், போசடிச்சா என்ன இருக்கும் தெரியுமாடா? ஒரு புள்ள
பாருங்க, பிடிச்சதா லைக் பண்ணுங்க.
பால் வாங்கி பாத்தீங்கன்னா
புதுசாக பார்க்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல்லை அழுத்தினீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு கிடச்சிரும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.